Praise the Lord. இன்னைக்கு கசப்புங்கிற ஒரு டாப்பிக்கை நம்ம தியானிக்க இருக்கிறோம். கசப்பா என்கிட்டயா? நான் ரொம்ப தாழ்மையுள்ள பிள்ளையாக்கும். நான் ஆண்டவருடைய சொன்னபடி கேட்டு நடக்கிறேன், விவிலியம் வாசிக்கிறேன், ஆலயத்துக்கு போகிறேன், ரொம்ப தாழ்மையுள்ளவ அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ இந்த கதை உங்களுக்கு தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, அவங்க தூய ஆவியானவரால் வழி நடத்தப்படுறவங்க. எப்போவுமே ஜபத்தோடையும் அவங்க குடும்பத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டு கேட்டு தான் எதையும் செய்வாங்க. ரொம்ப அமைதல் உள்ளவங்க. அவங்க எந்த ஊருக்கு போனாலும் அவங்கள எல்லாரும் இன்னசென்ட்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வெகுளித்தனமான ஒரு சகோதரியே எனக்கு தெரியும். அவங்க கடவுளோட ரொம்ப நெருக்கமான நட்புறவு வச்சுருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அவங்களுக்கு தெரிந்த ஒரு ஜப வட்டாரத்தில் உள்ள ஒரு சகோதரியை அவங்களுக்கு ஆண்டவர் அறிமுகம் பண்ணி வச்சார். அந்த சகோதரியோடு கூட அவங்க பயணிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் அவங்க பயணித்தாங்க. அந்த சகோதரியை நாளடைவில் அவங்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகளை அவர் சுட்டி காட்டினாங்க. அம்மா, நீ நல்ல ஜெபம் பண்ணுற, ஆர்வமாக இருக்க, ஆனால் இந்த குற்றங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதா எனக்கு தூய ஆவியானவர் வெளிப்படுத்துகிறாங்க, இவைகளை விட்டு விடுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த சின்ன சகோதரி நினச்சாங்க, ஓகே நம்மளை வழி நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல நல்லா கேட்டாங்க. நாளடைவில் அவங்களுடைய தவறுகளை ஆண்டவர் திட்டவட்டமாக வெளிப்படுத்தினார். உன் தாய்க்கு நீ துரோகம் பண்ணுற, நீ அநேகம் பேர்கிட்ட பாவத்தில் விழுவுற, இதற்கு நீ காரணமாக இருக்க, நீ வெளியரங்கமாக தான் ஜெபத்துக்குள்ளே இருக்க, உன்னுடைய உள்ளான மனிதன் புதிதாக்கப்படலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவங்ககிட்ட சொன்ன உடனே அந்த சகோதரிக்குள்ள சத்துருவானவன் புகுந்தான். அந்த சகோதரி என்ன செய்தாங்க தெரியுமா? இந்த தூய ஆவியானவரால் வழிநடத்தப்படுற சகோதரியுடைய பெயரை கெடுத்து, அவங்க பெயரை எப்படியெல்லாம் கெடுக்கலாம், அவங்க சொல்லாததை சொன்னால் அவங்க எப்படியெல்லாம் அடிக்கப்படுவாங்க இந்த சமுதாயத்தில் என்று சொல்லி மிக கவனமாக காய்களை நகற்றினாங்க. அதோடு கூட இல்லாமல் அந்த சகோதரியை முற்றிலுமாய் அழித்து போடும்படியாக பொல்லாத காரியங்களை அவர்கள் தலைமையில சுமத்துனாங்க. அப்போ அந்த சகோதரியால் தாங்க முடியல. அந்த சமூகத்தின் ஒரு தலைமை ஆளுங்கள்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க, நீலாம் என்னம்மா ஜெபம் படிச்சுட்டு அலையிற, இந்த மாதிரி ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணுறீக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அதற்கான விளக்கத்தை வைக்கிறதுக்கு முன்னால் எப்போவுமே கடவுள்கிட்ட கேட்டு தானே எதையும் செய்வாங்க. ஆண்டவர்கிட்ட ஓடி போய் அவங்க பாதத்தில் அமர்ந்து, அப்பா நான் தப்பே செய்யாமல் தண்டிக்கப்படுறேனே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு தூய ஆவியானவர் சொன்னாங்க, யுத்தம் என்னுடையது, நீ கைமாறு கொடுக்க கூடாது, நான் தான் கைமாறு கொடுப்பேன், பழி வாங்குவதும் கைமாறு கொடுப்பதும் என்னுடையது அப்படின்னு சொன்னாங்க.
அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா அவங்களால ஆலயத்துக்கு போக முடியல, பொதுவான ஒரு சமூக கூடங்கள்ல அவங்களால கலந்து கொள்ள முடியல. அந்த அளவுக்கு அவங்க நிராகரிக்கப்பட்டாங்க. சில நாட்கள் கழித்து அந்த சகோதரி மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. நான் நல்லா தானே ஜெபம் பண்ணேன், நான் யாரையும் பற்றி பேசுறது கிடையாது, எல்லாவற்றையும் நான் சரியாக தானே செய்தேன், எனக்கு ஏன் இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலையில இருந்தாங்க. அந்த ஒடுக்கப்பட்ட நிலையில வீட்டிற்குள்ளே ஒரு சிறை பிடிக்கப்பட்டார் போன்ற ஒரு நிலையை அந்த சகோதரி அடைந்த போது அவங்க என்கிட்ட பகிர்ந்து கொண்டது, எனக்கு ஏன் ஆண்டவர் இதை அனுமதித்தார் என்று சொல்லி. நான் சொன்னேன், வேதம் வாசிங்க, ஆண்டவர் தான் உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாருன்னு. வேதம் வாசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஆண்டவர் அவங்களோட இடைப்பட்டாங்க. யோசேப்பை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி அந்த யோசேப்புங்கிற அந்த கேரக்டரை உற்று நோக்க ஆரம்பிச்சாங்க. யோசேப்பு எப்படி கஷ்டப்பட்டிருப்பார் அந்த நேரத்துல. அவரு அந்த ஆடையை விட்டுட்டு போகும்போது அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து அவரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு விளக்கத்தை நான் சொல்லிட மாட்டேன்னா நான் ஒரு முயற்சி செய்தும் அது தோற்று போன நிலையில சிறையில் அடைக்கப்பட்ட போது என்னுடைய உண்மை யாராவது கேட்பாங்களா என்று கலங்கியிருப்பார் தானே. இந்த சூழ்நிலை தேவன் அனுமதிக்காம அவருக்கு வந்திருக்குமா அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தாங்க. ஆண்டவர்கிட்ட நெருங்கினாங்க, இன்னும் தீவிரமாக ஜெபம் பண்ணாங்க, மன்னிச்சாங்க. நான் காலங்கள் சென்றுச்சு. ஆனால் அந்த சகோதரி என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னால் தூங்க முடியல, ஏனே தெரியல, எனக்கு தூக்கம் வரலை, பிசாசுடைய ஆளுகை இருக்குது, எப்பவும் எனக்கு ஒரு நிழலாட்டம் எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அந்த சகோதரி சொன்னாங்க. நானும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டேன். அந்த நேரத்தில் ஒரு தந்தை வழியாக ஆண்டவர் அவங்களோட பேசினாங்க. நீ எல்லாவற்றிலும் சரியா இருந்தாலும் சில நேரங்களில் ஆசீர்வாத இழப்போ இல்லை சமாதான குறைவோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு விதமான பிசாசுடைய நெருக்கமோ இருக்கா? அதற்கு காரணம் என்னன்னா உங்ககிட்ட இருக்கிற கசப்பு தான். எப்படின்னா, நீங்கள் ஒரு தட்டில் அசுத்தத்தை வைத்து கொண்டு உங்கள் அம்மா கிட்ட போய் இந்த தட்டில் சாப்பாடு போடுங்கன்னா உங்கள் அம்மா சாப்பாடு போடுவாங்களா? உங்கள் அம்மாவே சாப்பாடு போட மாட்டாங்கன்னா உங்கள் பரலோக தகப்பன் உங்கள் தட்டில் எப்படி பிளெஸ்ஸிங்ஸை வைக்க முடியும்? இந்த கசப்பு தான் உங்களுக்கு காரணம். இந்த கசப்பு நீங்கணும்னா நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், அந்த நபரை மன்னிச்சு அவங்கள பிளஸ் பண்ணி ஜெபம் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த சகோதரிக்கு அதை கேட்ட உடனே இந்த செய்தி எனக்கு தான் தரப்பட்டுச்சு அப்படின்னு அவங்க விசுவசிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பிளஸ் பண்ணி ஜெபிக்கிறதுனா நீங்கள் லேசான காரியம் நினைக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பெயரையும் அவமதித்து நீங்கள் ஒரு சமூகத்திலேயோ இல்லை ஒரு உறவுகளுக்குள்ளேயோ கூட முடியாதபடி உங்களை தடுத்து நிறுத்தி உங்கள் பேரை அழிவடைய செய்கிற ஒரு மனிதருக்காக அவங்க நல்லா இருக்கணும்னு ஜெபிக்க முடியுமா? மிக கடுமையான ஒன்று. ஆனால் அதை அவங்க ஒரு வாய்மொழியாக, அதாவது வேர்பலாக ப்ரேயர் பண்ணாங்க. முதல்ல மனசு இருந்துச்சோ இல்லையோ, வேர்பலாக ப்ரேயர் பண்ணாங்க. வேர்பலாக ப்ரேயர் பண்ணோன்னே அந்த பிசாசுடைய நிழலாட்டம் அவங்க வீட்டுக்குள்ளே நின்னுது. ரெண்டாவது அவங்க கண்டது என்னன்னா, நல்ல உறக்கம், நல்லா தூங்கிட்டாங்க. ரொம்ப காலமாக தூங்க முடியாமல் இருந்த அந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 8 மாதங்கள் அவங்களால தூங்கவே முடியல. அதற்கப்புறம் நல்ல ஒரு உறக்கம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள உணவு எல்லாவற்றிலும் ஒரு திருப்தியை பார்த்தாங்க. அந்த காரியத்தை என்னோடு கூட அவங்க பகிர்ந்து கொண்ட போது நான் மேலும் மேலும் கசப்பு எவ்வளவு கொடுமையானது என்றும் மன்னிப்பு எவ்வளவு விலையேற பெற்றது என்றும் நான் அறிந்து கொண்டேன். அதுக்கு தான் அநேக வார்த்தைகள் இந்த பைபிளில் நமக்கு கொடுக்கப்பட்டு இருந்தாலும் உங்களுக்கு மேற்கோள் காட்டுறதற்காக பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் 26, 27 வசனத்தில் சினம் புற்றாலும் பாவம் செய்யாதீங்க, சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீங்க. 31 மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் உங்கள்கிட்ட இருந்து அகற்றிருங்க. ஒருவர் மீது ஒருவர் நன்மை உள்ளவர்களாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா மன்னிச்சது போல நீங்களும் ஒருத்தரை ஒருத்தர் மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்க. இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு நீங்கள் இருக்கீங்களா? இப்போ ஆண்டவர் இதை உங்களுக்கு தான் சொல்கிறாரு. நிச்சயமாக இந்த கீயை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதம் வர முடியாமல் இருக்கா? கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாமல் இருக்குதா? ஒரே ஒரு விஷயம், இந்த நபருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க. முற்றிலுமாக இந்த துன்பத்தை உங்களிடமிருந்து ஆண்டவர் அகற்றி விடுவார். உங்களுக்கு நன்மை செய்ய போதுமானவராக அவர் இருக்கிறார். God bless you.